Hi friends, this is welcome to Trichy property. இப்போ நம்ம பார்க்க போறதுன்னா ஒரு ஸ்கூல் சம்பந்தமா பார்க்க போறோம். ஒரு ஸ்கூல் வந்து விலைக்கு வருது. திருச்சி திண்டுக்கல் ரோட்ல இருந்து இது மணப்பாறை போற வழியில, திண்டுக்கல் to மணப்பாறை போற வழியில ஒரு நல்ல நிலையில தற்சமயம் இயங்கிட்டு இருக்க ஒரு நல்ல ஒரு ஸ்கூல் வந்து டென்த் வரையும் அப் டு டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இப்போ வந்து அப்ரூவல் இருக்கு. பிளஸ் டூக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. பிளஸ் டூக்கும் அவங்களுக்கு அப்ரூவல் கிடைச்சிரும். இந்த வருஷத்துலயே அவங்களுக்கு பிளஸ் டூக்கும் அப்ரூவல் கிடைச்சிரும். அதனால பிளஸ் டூ வரைக்கும் நம்ம ரன் பண்ணலாம். இன்னைக்கு வரைக்கும் டென்த்துக்கு அப்ரூவல் அவங்கள்ட்ட இருக்கு. அப்ரூவலோட அந்த ஸ்கூல் நம்ம கொடுக்குறாங்க. இதோடைய அளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபத்தி நாலு சென்ட் வந்து லேண்ட் இருக்கு. கிரவுண்ட் ஏரியா, பில்டிங் ஏரியா டோட்டலா எல்லாத்தையும் இங்க கால்குலேஷன் பண்ணா ஒரு ஏக்கர் எழுபத்தி நாலு சென்ட் இடம் இருக்கு. பதினாறாயிரம் சதுரடி பில்டிங் இருக்கு. அதாவது நான்கு மாடி கட்டடம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். அதுக்கான எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சருமே பக்காவா வச்சிருக்காங்க. அதுக்கான ஃபேக்கல்ட்டி, ஸ்கூல் நடத்துறதுக்கு என்னென்ன ஃபேக்கல்ட்டி தேவை, teaching and non teaching A to Z எல்லாமே பக்காவா இருக்கு. ஸ்ட்ரென்த் பார்த்தீங்கன்னா ஐநூத்தி ஐம்பது ஸ்ட்ரென்த் இருக்கு. இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ஸ்கூல்ல ஐநூத்தி ஐம்பது ஸ்ட்ரென்த் வருதுங்கிறது ஒரு ஒரு பெரிய உழைப்புக்கு அப்புறமா தான் அது வரும். இருபத்தி ஒரு வருஷமா இந்த ஸ்கூலை ரொம்ப சிறப்பா இயக்கிட்டு இருக்காங்க. எல்லா ஃபெசிலிட்டியுமே இந்த ஸ்கூல்ல இருக்கு. தேவையான அனைத்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சருமே அவங்க வச்சிருக்காங்க. இதோடைய வருஷத்துடைய இன்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் கிட்ட அவங்களுக்கு கலெக்ஷன் வரும். எல்லா எக்ஸ்பென்ஸும் போச்சுன்னா ஒரு எழுபதுல இருந்து எண்பது லட்ச ரூபா அவங்களுக்கு கையில நிற்கும். இப்போ ஒரு தேவைக்காக அவங்க கொடுக்குறாங்க. இதுல இன்கம் சோர்ஸ் இல்லாம அவங்க வந்து நல்ல பிராண்டா வச்சிருக்காங்க. இந்த ஸ்கூல்ல பாத்தீங்கன்னாக்கா டென்த்ல ரிசல்ட் ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் மாணவர்கள் கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஸ்கூல் இது. இதுல வந்து ஒரு ஏழு பஸ் இருக்கு. நல்ல இன்கமோட இருக்குது. ஏழு பஸ் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நல்ல ரோட்டு மேல இருக்கு. செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம வந்து அந்த ஸ்கூல் நேம் நம்ம பயன்படுத்தல. வில்லிங் பர்சன் வந்து கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. ஏன்னா செக்யூரிட்டி ரீசன் வந்து இப்ப லைவ்ல இருக்க ஸ்கூல்ல நேம் எல்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா மாணவர்கள் மிஸ் ஆயிருவாங்க. ஸ்கூலுக்கு இது வந்து ஒரு ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம் ஆயிரும். அதனால நேம் எல்லாம் சொல்ல மாட்டோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் நேரடியாக அழைச்சிட்டு போறோம். உங்களுடைய டவுட் எல்லாமே நீங்க நேரடியாக கேட்கலாம். பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். இதோடைய விலை வந்து பதினேழு கோடி சொல்றாங்க. பதினேழு கோடி இருந்தாலும் இன்னைக்குள்ள சூழ்நிலைக்கு நம்ம ஸ்கூல் ஆரம்பிக்கிறது ரொம்ப கடினம். ஆரம்பிச்சாலும் அதை தொடர்வது கடினம். அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லை ஸ்கூல் ரன் பண்றதுங்கிறது. இப்ப இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியா வந்திருக்கு. விருப்பம் இருந்தவங்க எங்களை காலை கான்டாக்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க ஏதாவது உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நீங்க விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை எங்களுடைய Trichy property மூலமா இலவசமா விளம்பரம் செய்திருக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. விருப்பம் சொன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.